நிறைய பேர் ஹோம் லோன் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா they will urge to pre close the home loan at the earliest. அதாவது அவங்களோட ஹோம் லோனை எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த ஏர்ஜென்சி காட்டுறது வந்து நம்ம நிறைய பேர் பார்க்க முடியுது. ஆனால் ஒருத்தர் வந்து ஒரு 40 Lakhs loan எடுத்திருக்காரு அண்ட் 15 இயர்ஸ் டேர்ம் போயிருக்காங்க. ஃபிஃப்த் இயர் எண்டில் அவங்க வந்து போய் ஒரு க்ளோஷருக்காக போகிறாங்க அப்படின்னா என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் அவங்க கவனிக்க தவறுறாங்க. இதில் என்ன பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த 31 லேக்ஸ்லேருந்து நீங்கள் 21,000 rupees monthly withdrawal எடுத்தது போக by end of 10 years, அதாவது when you reach 15th year, உங்களோட ஹோம் லோன் முடிக்கிற ஸ்டேஜ் வரும்போது you will be left with 50 lakhs corpus. யாரெல்லாம் ஹோம் லோன் வச்சிருக்காங்களோ அவங்களாம் இன்னும் ஓல்டு ரெஜிமில் தான் கண்டினியூ பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த டேக்ஸ் பெனிஃபிட் இருக்கிறனால. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடைக்கும், ஏன் நம்ம வந்து ரஷ் பண்ணி க்ளோஸ் பண்ணணுமா, இல்லை நம்ம பொறுமையாக ஒரு கார்பஸ் நம்ம கையில் இருந்ததுன்னா அதை நம்ம. Hi friends, happy to see you again. நம்ம மக்கள் நிறைய பேர் நம்ம பார்க்குறது உண்டு. நிறைய பேர் ஹோம் லோன் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா they will urge to pre close the home loan at the earliest. அதாவது அவங்களோட ஹோம் லோனை எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த ஏர்ஜென்சி காட்டுறது வந்து நம்ம நிறைய பேர் பார்க்க முடியுது. ஒரு 15 இயர்ஸ் ஹோம் லோன் கமிட்மெண்ட் எடுத்திருப்பாங்க, 5 இயர்ஸ் கட்டி முடிச்சிருப்பாங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் போர்ஷன் நிறைய போயிட்டு இருக்கு, அதனால நான் ஃபிஃப்த் இயர்க்குள்ளே நான் முடிக்கணும், இல்லை fifth year, sixth year, seventh இயர்க்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து அந்த ஏர்ஜென்சி காமிச்சு அதை வந்து ரஷ் பண்ணி க்ளோஸ் பண்ணுற ஆளுங்களை நம்ம நிறைய பேர் பார்க்கறது உண்டு. இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ வந்து அது ரிலேட்டடான ஒரு வீடியோ தான். உங்களோட ஹோம் லோனை நீங்கள் ப்ரீ க்ளோஸ் பண்ணி நீங்கள் முடிக்கும் போது actually whether you going to get benefited out of this or நீங்கள் நிறைய பெனிஃபிட்ஸை லூஸ் பண்ணுறீங்களா, ஆர் உங்களோட அதர் ஏரியாஸை நீங்கள் வந்து கவனம் கொள்ளாமல் இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறனால நிறைய பெனிஃபிட்ஸை நீங்கள் லூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Please stay connected till the end and this is Mahesh from Future Wealth Investments. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரிலேட்டடாவோ இல்லை உங்களுக்கு பர்சனல் ஃபினான்ஸ் ரிலேட்டடாவோ ஆர் உங்களோட கரண்ட் போர்ட்ஃபோலியோவை நீங்கள் ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா please feel free to contact us in this number. We are happy to help you out. Let me move on to the today's content. இன்னைக்கு இந்த வீடியோ வந்து நான் ஒரு சின்ன கேல்குலேஷனோட உங்களுக்கு நான் சப்மிட் பண்ண விரும்புகிறேன். ஸோ that உங்களுக்கு பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். நான் ஒரு கேல்குலேஷனோட கொடுக்கும்போது வெறும் நான் கான்செப்டை மட்டும் சொன்னேன்னா ப்ராபபிளி உங்களுக்கு பெரிய லெவலில் அது ரீச் ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை நான் எப்படி பண்ணியிருக்கேன்னா, ஒருத்தர் வந்து ஒரு 40 Lakhs loan எடுத்திருக்காரு அண்ட் 15 இயர்ஸ் டேர்ம் போயிருக்காங்க. ஃபிஃப்த் இயர் எண்டில் அவங்க வந்து போய் ஒரு க்ளோஷருக்காக போகிறாங்க அப்படின்னா என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் அவங்க கவனிக்க தவறுறாங்க, அதனால் அவங்களுக்கு இதனால எவ்வளோ பெருசாக இம்பேக்ட் ஆகுது அவங்களோட ஃபினான்ஷியல் ஜேர்னியில் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ஸோ நான் இப்போ வந்து உங்களுக்கு கேல்குலேஷனை காட்டுறேன். Please watch the calculation very very closely. Loan amount பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 40 Lakhs. இன்ட்ரெஸ்ட் ரேட் நான் ஆவரேஜாக 8% வச்சிருக்கேன். இப்போ ப்ராப்ளி ஒரு 8.5 8.7 நீங்கள் கட்டிக்கிட்டு இருப்பீங்க. பட் ஆனால் ரெப்போ ரேட் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆன் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 8% வந்துடும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.5 அந்த ரேஞ்செலாம் இருந்தது ஹோம் லோனோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. அதுலேருந்து இப்போ ஸ்கேல் அப் ஆகி 8.5, 8.7 வரைக்கும் போயிருக்கு. But over point of time this will come down to 8%. So 15 years 10 இயருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இஎம்ஐ கட்டுறது பார்த்தீங்கன்னா ₹37,500 is what you will be paying as EMI. And டோட்டலாக நீங்கள் பே பண்ணுற இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸ்க்கு சேர்த்து ₹28,80,000 is what you going to pay as interest for the next 15 years. And EMI per annum பார்த்தீங்கன்னா ₹4,50,000. Monthly பார்த்தீங்கன்னா 37,500. ஸோ இயருக்கு பார்த்தீங்கன்னா 4,50,000 ருபீஸ்ங்கிறது நீங்கள் இஎம்ஐ பே பண்ணுறீங்க. இங்கே தாங்க கேட்சே ஆரம்பிக்குது. நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் 5 இயர்ஸ்ல மேஜர் சங்க் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கு போகுது அப்படிங்கறனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, எனக்கு அடுத்தடுத்து வரப்போற காலங்கள்லையும் இதே மாதிரி தான் வந்து நான் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி தான் பே பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ராங்கா கன்சீவ் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து they're rushing towards setting of their home loan. இந்த ஹோம் லோனை பொறுத்த வரைக்கும் ரெடியூசிங் பேலன்ஸ் ரேட்ல ஒர்க் ஆகிறது தான் இந்த ஹோம் லோனோட ஃபீச்சரே. அதாவது இனிஷியல் டேஸ்ல நீங்க இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி பே பண்ணுவீங்க. ஆஸ் இயர்ஸ் ப்ரோக்ரஸஸ் உங்களோட நீங்க லோனுக்கு பே பண்ற இன்ட்ரெஸ்ட் வந்து நாள் போக போக வந்து உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். அதுதான் reducing balance interest rate. So இப்போ இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனிஷியலாக ஃபர்ஸ்ட் 5 இயர்ஸ்க்கு ₹22,50,000 is what you would have paid as EMI. அதுலேருந்து பிரின்சிபலுக்கு போகிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ₹8,50,000 and interest பார்த்தீங்கன்னா 14 lakhs rupees நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பே பண்ணியிருப்பீங்க. எண்ட் ஆஃப் ஃபிஃப்த் இயர் பார்த்தீங்கன்னா உங்களோட outstanding amount 31.50 lakhs. And next 5 years கழிச்சு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அடுத்த 5 இயர்ஸ்க்கும் நீங்கள் டோட்டலாக இஎம்ஐ கட்ட போகிறது 22,50,000 rupees. ஆனால் இங்கே பிரின்சிபல் அமௌண்ட் பாருங்க 12,65,000 ருபீஸாக ஏறிடுச்சு. அண்ட் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 10 லேக்ஸாக குறைஞ்சிருச்சு. அண்ட் லாஸ்ட் 5 இயர்ஸ், அதாவது பிட்வீன் 11 to 15 years வரும்போது நீங்கள் அதே மாதிரி இஎம்ஐ வந்து டோட்டலாக 22,50,000ல பிரின்சிபல் அமௌண்ட் நீங்கள் பே பண்ணுறது ஜாஸ்தி ஆகுது, 18,85,000 ஆகுது. அண்ட் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் பே பண்ணுற காம்பவுண்ட் வந்து 3,65,000 ருபீஸ் தான் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக பே பண்ணுறீங்க. அண்ட் இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 31.50 lakhs end of fifth இயரில் எங்கேருந்தாவது மணியை புரட்டி அந்த 31.5 லேக்ஸை எடுத்துகிட்டு போய் லோன் அடைச்சிருவாங்க. நான் இந்த இடத்துல ஒரு சின்னதாக அவுட் ஆஃப் the box நான் திங்கிங் வந்து நான் இங்கே வந்து உங்களை அப்ளை பண்ண சொல்கிறேன். நார்மலாக என்ன பெரிய சேலஞ்ச் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்னால் அடுத்த சிக்ஸ்த் இயர்லேருந்து 15th year வரைக்கும் அடுத்த 10 வருஷம் வரைக்கும் எனக்கு இந்த 37,500 ரூபாங்கிற கமிட்மெண்ட் வந்து எனக்கு ஒரு பெரிய கமிட்மெண்ட்டாக இருக்குது. நான் செட் ஆஃப் பண்ணுறதுக்கு one of the main reason அதுவாக இருக்கும். ப்ளஸ் எனக்கு ஜாபோட அன்சர்டனிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அதனால நான் செட் ஆஃப் பண்ணுங்கிற மாதிரி நிறைய பேர் பார்ப்பாங்க. இந்த இடத்துல நான் கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் பாருங்க நான் சொல்கிறேன். இப்போ இந்த 31 lakhs corpus இருக்கு, அதை எடுத்து ஒரு 8% மந்த்லி வித்ராயல், சிஸ்டமேட்டிக் வித்ராயல் நீங்கள் போட்டுட்டீங்கன்னா 21,000 rupees monthly income வரும். உங்கள் கையிலேருந்து நீங்கள் ஷெல் அவுட் பண்ண வேண்டிய மணி பார்த்தீங்கன்னா 16,500 ருபீஸ் தான். இதில் என்ன பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த 31 லேக்ஸ்லேருந்து நீங்கள் 21,000 rupees monthly withdrawal எடுத்தது போக by end of 10 years, அதாவது when you reach 15th year உங்களோட ஹோம் லோன் முடிக்கிற ஸ்டேஜ் வரும்போது You will be left with 50 lakhs corpus. நீங்கள் அந்த 31.50 lakhs நீங்கள் எடுத்துகிட்டு போய் அந்த கடனை அடைச்சிட்டிங்கன்னா இந்த 50 lakhs corpus create ஆயிருக்காது இல்லையா? அதை நீங்கள் வந்து கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் ஹோம் லோன் வச்சிருக்காங்களோ அவங்களாம் இன்னும் ஓல்டு ரெஜிமில் தான் கண்டினியூ பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த டேக்ஸ் பெனிஃபிட் இருக்கிறனால. இப்போ நீங்கள் ஒரு ஃபிஃப்த் இயர் எண்டில் போய் நீங்கள் செட் ஆஃப் பண்ணுறீங்கன்னா you are going to lose huge money in tax also. இப்போ இங்கே பொறுத்த வரைக்கும் நீங்கள் சப்போஸ் நீங்கள் ஒரு 20% டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் ஹையர் சைடில் கூட வைக்கல, 20% டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருந்தால் கூட உங்களுக்கு ரெண்டு காம்பவுண்ட் வரும். ஒன்று வந்து இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட், இன்னொன்று வந்து பிரின்சிபல் காம்பவுண்ட் வந்து நீங்கள் டேக்ஸ் வந்து ரைட் ஆஃப் பண்ண முடியும். ஸோ நீங்கள் கட்டுறதுல 2 lakhs வரைக்கும் நீங்கள் டேக்ஸில் கிளைம் பண்ணிக்கலாம். அதாவது 40,000 rupees 20% ஸ்லாப்னா 40,000 rupees டேக்ஸில் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். அண்ட் 1.5 lakhs வந்து உங்களோட பிரின்சிபல் காம்பவுண்ட் வந்து எகைன் 20% நீங்கள் அந்த ஸ்லாப்ல இருக்கலாம், அங்கேயும் நீங்கள் கிளைம் பண்ணலாம். ஸோ 40 + 30 70,000 ருபீஸுங்கிறது நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு வருஷமும் டேக்ஸ் பெனிஃபிட் கிடைக்கும். அண்ட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ்க்கு 7 lakhs வந்து உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த கால்குலேஷன் பார்த்ததுக்கு அப்புறமா இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். ஏன் நம்ம வந்து ரஷ் பண்ணி க்ளோஸ் பண்ணணுமா, இல்லை நம்ம பொறுமையாக ஒரு கார்பஸ் நம்ம கையில் இருந்ததுன்னா அதை நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஒரு பேலன்ஸ் ஃபண்டில் போட்டு ஒரு சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான் மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட இஎம்ஐ கமிட்மெண்ட் கம்மி பண்ணிடலாம். அதே மாதிரி நம்மளுக்கு end of the loan tenure முடிக்கும் போது நம்ம அந்த கார்பஸும் ஒரு பெரிய சிக்னிஃபிகண்டாக வளர்ந்துருக்கும். அண்ட் நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டுக்கும் அது ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது நீங்கள் இதை பார்த்ததுக்கு அப்புறம் புரிஞ்சிருப்பீங்க. அண்ட் செகண்ட் திங், டேக்ஸ் ஆங்கிளையும் நீங்கள் நிறைய லூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். அண்ட் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். And till then, this is Mahesh from Future Wealth Investment signing off. We will catch up in another interesting video soon. Thank you so much. வாழ்க வளமுடன் and keep prospering.